ஒண்ணு, Modi எப்படி சட்டத்தையும் வழிகாட்டும் நெறிமுறையும் அப்பட்டமா மீறி இருக்கிறாரு, ஒரு குற்றவாளியாக எப்படி மாறி இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். நாடு நாடா போறாரு, செல்ஃபி எடுக்கிறாரு, ஜோக்கர் மாதிரி பல வேஷங்களை போடுறாரு, ஷூட்டிங்ல கலந்துக்கிறாரு. எல்லாரும் அவரை விஸ்வகுருன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையில ஒரு விஷகுரு. சர்வதேச தொழிலாளர் ஸ்தாபனத்துடைய விதிகளை மீறி ஒருதலை பட்சமான நடவடிக்கை எடுக்கக்கூடிய Modi தொழிலாளர்களுடைய கழுத்தில் கத்தி வைத்திருக்கிறார். சிட்டுக்குருவிகளை நீங்க பாதுகாக்கணுமா? குதிரைக்கு கொள்ளு வையுங்க. குதிரைக்கு கொள்ளு வச்சா எப்படி சிட்டுக்குருவியை பாதுகாக்க முடியும்? எந்த முதலாளி மானியத்தை வாங்கிட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேட் பண்றான் அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. அது Modi க்கும் முதலாளிகளுக்கு மட்டுமே தெரிந்திருக்கிற ஒரு ரகசியம். தொழிலாளருடைய கழுத்துல கத்தி வைத்திருக்கிறார் விஷகுரு. எல்லாரும் அவரை விஸ்வகுருன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையில ஒரு விஷகுரு. நாடு முழுக்க இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிற ஏராளமான தொழிலாளர் நல சட்டங்களை ஒரு 4 தொகுப்புகளாக மாற்றக்கூடிய ஒரு அபாயகரமான வேலையை இந்தியாவுடைய பிரதமர் Modi, பாஜக அரசு செய்திருக்கிறது. அதாவது ஒரு கோட்டை அழிக்காமலே எப்படி சின்னது பண்ணணும் அப்படின்னா பக்கத்துல ஒரு பெரிய கோடு போட்டால் இது சின்ன கோடு ஆயிடும். அந்த வித்தையை பாஜக நல்லா கத்து வச்சிருக்கிறாங்க. நாங்க தொழிலாளர் நல சட்டங்களை ரொம்ப எளிமையாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு 4 தொகுப்புகளாக இன்னைக்கு இவங்க மாத்திருக்கிறாங்க. சட்ட தொகுப்புகளுக்குள்ள என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு நாடு முழுக்க விவாதம் ஆயிட்டு இருக்கு. ஆனா நாம இந்த தருணத்துல ஒரு 3 விஷயங்களை பேசணும். ஒண்ணு, Modi எப்படி சட்டத்தையும் வழிகாட்டும் நெறிமுறையும் அப்பட்டமா மீறி இருக்கிறாரு, ஒரு குற்றவாளியாக எப்படி மாறி இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். இவர் விஸ்வகுருன்னு சொல்றாரு அப்படின்னா உலகம் முழுக்க போயிட்டு வர்றாரு, உலகத்திற்கு தலைவர் அப்படின்னு சொல்றாரு. இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன், சர்வதேச தொழிலாளர் ஸ்தாபனம், 1976ஆம் ஆண்டு தன்னுடைய 144 அமர்வை கூட்டி ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறது. அந்த முடிவு ட்ரைபார்டைட், அதாவது முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடக்கணும். ஸ்டேட் அப்படிங்கிற அரசுக்கும் முதலாளிகளுக்கும் அல்லது நிறுவனங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் இந்த 3 தரப்பினரும் வருடந்தோறும் ஒரு முறை சந்தித்து தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பரஸ்பரம் கலந்து பேசணும். அப்படி கலந்து பேசினாதான் தொழிலாளர்களுக்கான சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸை உத்தரவாதப்படுத்த முடியும். இன்னொன்று டீசென்ட் ஒர்க், ஒரு நியாயமான பணி நிலைமையை உத்தரவாதப்படுத்த முடியும்னு ILO சொல்லியிருக்கு. நாடு நாடா போறாரு, செல்ஃபி எடுக்கிறாரு, ஜோக்கர் மாதிரி பல வேஷங்களை போடுறாரு, ஷூட்டிங்கில் கலந்துக்கிறாரு. ஆனா இந்தியன் லேபர் கான்ஃபரன்ஸை மட்டும் Modi க்கு கூட்ட முடியல. இந்தியா 1947 விடுதலை அடைந்த பிறகு Modi பிரதமராகிற வரைக்கும் 46 முறை இந்தியன் லேபர் கான்ஃபரன்ஸ் நடந்திருக்கு. Modi பிரதமரானதுக்கு பிறகு 2015 ஒரே ஒரு முறை தான் நடந்திருக்கிறது. 12 ஆண்டுகளில் ஒரு முறை மட்டுமே இந்த கூட்டத்தை கூடியிருக்கிறார். சர்வதேச தொழிலாளர் ஸ்தாபனத்துடைய விதிகளை மீறி வருடந்தோறும் கூட்ட வேண்டிய இந்தியன் லேபர் கான்ஃபரன்ஸை புறக்கணிக்கிற ஒருதலை பட்சமான நடவடிக்கை எடுக்கக்கூடிய Modi தொழிலாளர்களுடைய கழுத்தில் கத்தி வைத்திருக்கிறார், எல்லா சட்டங்களையும் விதிகளையும் மீறி இருக்கிறார் என்கிற ஒரு ஆதங்கம் இன்னைக்கு இந்திய தொழிலாளர்களுக்கு இருக்கு. ரெண்டாவது, மேக் இன் இந்தியான்னு சொல்றாரு. மேக் இன் இந்தியானா என்ன? இந்தியாவில் தயாரியுங்கள் அர்த்தம். யார் தயாரிப்பாங்க? RSS தயாரிக்கிறாங்களா? இல்ல Modi யினுடைய அமைச்சரவை சகாக்கள் தயாரிக்கிறாங்களா? இல்ல பாஜக தயாரிக்கிறாங்களா? தயாரிப்பு பணிகளில் ஈடுபடக்கூடியவர்கள் தொழிலாளர்கள். மேக் இன் இந்தியான்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை தயாரிக்க வச்சுக்கிட்டு தொழிலாளர் நல சட்டங்களை மட்டுமே நீங்கள் அமுலாக்க மறுப்பது எந்த விதத்தில் நியாயம்? நீங்க சொல்ற மேக் இன் இந்தியா அப்படிங்கிறது எப்படி ஜஸ்டிஃபை பண்ண முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், இந்த தொழிலாளர் நல சட்டங்கள் யாருக்கு சாதகமாக திருத்தப்பட்டிருக்கிறது? அதாவது ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா ட்ரிக்கிள் டவுன் தியரி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. சிட்டுக்குருவிகளை நீங்க பாதுகாக்கணுமா, குதிரைக்கு கொள்ளு வையுங்க. குதிரைக்கு கொள்ளு வச்சா எப்படி சிட்டுக்குருவியை பாதுகாக்க முடியும்? குதிரைக்கு கொள்ளு வச்சா அந்த குதிரை நல்லா கொழுத்து அதை தின்னுட்டு சாணம் போடும். அது போடுகிற சாணத்தில் நெளிகிற புழு பூச்சிகளை சிட்டுக்குருவிகள் தின்று பிழைத்துக் கொள்ளட்டும். இதுதான் Modi அரசாங்கத்துடைய பாலிசி. முதலாளிகளுக்கு ஆதரவாக இந்த தொழிலாளர் நல சட்டங்களை அவர்கள் திருத்தி இருக்கிறார்கள். அதாவது PMEGP, prime minister employment guarantee programme அப்படின்னு ஒன்று அறிவிச்சிருக்கிறாரு. நான் ஆட்சிக்கு வந்தா 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன் வருடந்தோறும் அப்படின்னு சொன்னாரு. எல்லாரும் போய் எங்க வேலை அப்படின்னு கேட்டா அதான் முதலாளிகளுக்கு பணம் கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்றாரு. பணத்தை இவர்கள் முதலாளிக்கு கொடுப்பார்கள், முதலாளிகள் வேலை வாய்ப்பை உருவாக்க வரலாமா? அதாவது போகாத ஊருக்கு வழி சொல்ற ஏற்பாடு. இதுக்கு அழகான ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க, prime minister employment guarantee programme. இது நிறைய மானியம் கொடுக்குறாங்க. எந்த முதலாளி மானியத்தை வாங்கிட்டு எம்ப்ளாய்மெண்ட்டை ஜெனரேட் பண்றான் அப்படிங்கிறது ஒரு $1 மில்லியன் கேள்வி. அது Modi க்கும் முதலாளிகளுக்கு மட்டுமே தெரிந்திருக்கிற ஒரு ரகசியம். ரெண்டாவது வார்த்தையை சொல்றாங்க, FTE, fixed term employment. அப்படின்னா என்ன? இப்போ நான் இங்கிருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆட்டோவில் போகணும், ஒரு ஓலாலேயோ ஊபர்லையோ புக் பண்ணுறேன். ஒரு ஆட்டோக்காரர் வர்றாரு, ஏறுறேன், போய் இறங்கணும்னா அவருக்கு பணத்தை கொடுத்துட்றேன். எனக்கும் உறவுக்கு அவருக்குமான உறவு அந்த இடத்தில் முறிந்து விடுகிறது. இதைத்தான் எல்லாத்துக்கும் விரிவுபடுத்தணும்னு சொல்றாரு. எல்லா தொழிற்சாலைகளிலும் அரசு நிறுவனங்களிலும் ஏன் நிரந்தரமா நீங்க ஆளை வச்சுக்கிறீங்க? ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு வச்சுக்கோங்க, வேலை முடிஞ்சா உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க. இதுக்கு பேர் வந்து ஹையர் அண்ட் ஃபயர். வாடகைக்கு எடுத்து வேலைக்கு முடிஞ்சுன்னா உங்களுக்கு துரத்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோசமான பாலிசி வந்து இந்த அரசாங்கம் முதலாளிகளுக்கு சாதகமாக எடுத்திருக்கிறது. அடுத்து என்னென்னமோ வார்த்தைகள் பேசுறாங்க. நீம் அப்படிங்கிறாரு, நேஷனல் எம்ப்ளாய்மெண்ட் என்ஹான்ஸ்மெண்ட் மிஷன். அடுத்து ஒன்று சொல்றாரு, national employment through apprenticeship programme. இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்ன அப்படின்னா, 6 மாதம் ஒருத்தர் வேலை பார்த்தாருன்னா அவர் பணி நிரந்தரம் பண்ணணும் அப்படிங்கிற சட்டம் இருக்கு. கான்ட்ராக்ட் லேபராக, கேஷுவல் லேபராக 240 நாள் வேலை பார்த்தாங்கன்னா அவர் பணி நிரந்தரம் பண்ணணும் இருக்கு. ஆனா இந்த நீம்லையோ அல்லது நெட்டாப்புங்கிற இந்த திட்டத்துல 2 ஆண்டுகளிலிருந்து 6 ஆண்டுகள் வரைக்கும் யாரும் அவரை பணி நிரந்தரம் பண்ண வேண்டாம். காலம் முழுக்க கொத்தடிமையாக கேஷுவலா கான்ட்ராக்டரை வேலை பார்த்துட்டு சட்ட பாதுகாப்பும் இல்லாமல் சமூக பாதுகாப்பும் இல்லாமல் வீட்டுக்கு போக வேண்டும் என்று முதலாளிகளுக்கு சாதகமான இந்த சட்டத்தை இவர் திருத்தி இருக்கிறார். அடுத்து MSME, அதாவது ஏராளமான சிறு குறு தொழில் நிறுவனங்கள் இருக்கிறது. அந்த தொழிற்சாலைகள் தான் கோடிக்கணக்கான உழைப்பாளிகள் வேலை பார்க்குறாங்க. இந்த அரசு என்ன ஆபத்தான திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறது? 100 பேர் வேலை பார்க்கக்கூடிய தொழிற்சாலையில ஏதோ காரணங்களுக்காக அவர் ஆளை மூடுறாரு அப்படின்னு சொன்னா அவராகவே மூட முடியாது, லேபர் டிபார்ட்மெண்ட் கன்சென்ட் இல்லாம. 100 பேர் என்ற எண்ணிக்கையை 300 பேர் என்ற எண்ணிக்கை இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு விரிவுபடுத்தியிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏராளமான தொழிலாளர்கள், கோடிக்கணக்கான தொழிலாளர்கள், அந்த தொழில் நிறுவனங்கள் மூடப்பட்டால் அரசு எதுவுமே கேட்க வேண்டியதில்லை, அவருக்கு எதுவுமே கொடுக்க வேண்டியதில்லைங்கிற ஒருதலை பட்சமான முதலாளிகளுக்கு சாதகமான இந்த திருத்தங்களை அவர் உருவாக்கி இருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது எப்படி முதலாளிகளுக்கு சாதகமான கொள்கையாக இருக்கிறதோ அதே போல ஆன்டி ஒர்க்கர், தொழிலாளர்களுக்கு விரோதமான கொள்கையாக இந்த சட்ட திருத்தங்கள் என்பது இருக்கிறது. அதாவது ஃபிளெக்சிபிள் லேபர் பாலிசிஸ் அப்படின்னு சொல்றாங்க ஆங்கிலத்துல. அது தமிழ்ல எப்படி சொல்லலாம் அப்படின்னா ரொம்ப இலகுவான தொழிலாளர் கொள்கைகள். அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம காலுக்கு ஏற்ற செருப்பு வாங்குவோம், நம்ம காலுக்கு இந்த சைஸ் சரியா இருக்கான்னு வாங்குவோம். ஆனால் அந்த ஃபிளெக்சிபிள் லேபர் பாலிசிஸ்னா என்ன? நான் ஒரு செருப்பை உனக்கு அனுப்புறேன், அது உனக்கு பொருந்தி வரக்கூடிய தன்மையில உன் காலை நீ வெட்டிக்கோ. இன்னைக்கு உலகம் முழுக்க வரக்கூடிய இன்டர்நேஷனல் ஃபைனான்ஸ் கேபிட்டல், சர்வதேச நிதி மூலதனம் அரசியல் கட்சிகளை ஆட்சி அதிகாரத்தை ஆட்டி படைக்கிறது. அவங்க சொல்றாங்க, உங்க நாட்டுக்கு நாங்கள் முதலீடோடு வர்றோம், உங்க தொழிலாளர் நல கொள்கைகளை நீங்க ரீசைஸ் பண்ணுங்க, அதாவது ஃபிளெக்சிபிளா நீங்க மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லுது. காலுக்கு ஏற்ற செருப்பு வாங்குவதற்கு பதிலாக செருப்புக்கு ஏற்ற காலை விட்ட கதையாக தொழிலாளர்கள் நலன்களை பலி கொடுக்கிற இந்த சட்ட திருத்தத்தை Modi அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எல்லாமே சேவை, அரசாங்கம் ஒன்று கொடுக்கணும்னா அது சேவை, சர்வீஸ், அதை பிஸ்னஸாக மாத்திட்டாங்க. இதுக்கப்புறம் சேவை என்பது வணிகமாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே எங்கேயும் நீ ஆள் எடுக்க வேண்டாம், அது வங்கியா, பொதுத்துறை நிறுவனங்களா, அரசு துறை நிறுவனங்களா, ஆளே எடுக்க வேண்டாம், அது பூரா தனியாருக்கு கொடுத்துருங்க என்று கை கழுவி விடுகிற ஏற்பாட்டை, சேவையை வணிகமாக மாற்றக்கூடிய ஏற்பாட்டை பண்ணியிருக்கு. 8 மணி நேரம் போராடி பெற்ற உரிமைகளை முழுக்க காலில் போட்டு மிதித்து இந்தியாவில் 12 மணி நேர வேலை என்பதை அடிப்படையாக மாற்றியிருக்கிறது. எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த Modi அரசாங்கத்தினுடைய கொள்கை என்பது கோடிக்கணக்கான தொழிலாளர்களுக்கு, அது organise as well as unorganised, அமைப்பு ரீதியாக திரட்டப்பட்ட அல்ல அமைப்பு ரீதியாக திரட்டப்படாத கோடிக்கணக்கான உழைப்பாளர்களுடைய வாழ்க்கையில் மண்ணள்ளி போடுகிற ஒரு மிக மோசமான இந்த சட்ட திருத்தத்தை பாஜக Modi தலைமையிலான அரசு எடுத்திருக்கிறது. நாடு முழுக்க வெகுண்டு எழுகிற தொழிலாளர் மக்கள் போராட்டங்களுக்கு முன்னால் Modi மண்டி இடுவது உறுதி.